சென்னையில் சென்னை தவிர்த்து இல்லாமல் மற்ற இடங்கள் எல்லாமே திருச்சி சிவகாஜி உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த முக்கியமான நபர்கள்தான் உங்கள்ட்ட தம்பியில் சொல்லப்படும் சோதனை என்னைய சோதனை பண்ணுறாங்க என்ன காரணம் காரணம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணம் தான் ஒன்றும் இல்லை இப்போ நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தொடக்கத்திலிருந்தே மக்கள் பாதையில் ஜனநாயக வழியில் இந்த மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் பெயரையும் அவங்ககிட்டே பதிவு பண்ணி அவங்கக்கிட்டே சின்ன ஒதுக்கு சொல்லி போராடுறோம் மக்களோடு நின்று நம்ம தேர்தலை எதிர்கொள்கிறோம் ரெண்டாவது கட்சி கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே அரசு மற்றும் காவல்துறை ஒப்புதலோடு தான் அனுமதி பெற்று நடக்குது சட்டத்திற்கு எதிராக அல்லது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்கிற நடவடிக்கைகளும் செயல்பாடுகளோ இல்லை எல்லாருக்கும் தெரியும் இதில் உளவுத்துறை இருக்குது காவல்துறை இருக்குது அதுக்கு மேலே ரா இருக்குது இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்காணிச்சிட்டு அப்புறம் திடீர்னு போயிட்டு வீடு வீடுக்கு நாங்கள் என்னை சோதிக்கிறோம் அப்படின்னா அது அது சும்மா தேர்தல் நேரத்தில் ஒரு சும்மா ஒரு அச்சுறுத்தி பார்க்குறது தான் நியாயமாக வெளிப்படையாக அவங்க வந்து அவங்க சொல்கிறத பாருங்கள் எல்டிடிக்கு நீங்கள் காசு அனுப்புறீங்களா ரொம்ப நாளாக எல்லாரும் சொல்லி கொண்டு இருந்தது இருந்து எனக்கு காசு வருதுன்ட்டு இப்போ எல்டிடிக்கு நாங்கள் காசு கொடுக்குறோமான்னு கேட்குறீங்க இப்போ எல்டிடிக்கு காசு கொடுக்குறோன்னா எங்கே இருக்குது எல்டிடி எல்டி அழித்து முடிச்சாச்சுன்னு நீங்கள் தான் ஊர் ஊராக போய் இருந்தீங்க அப்புறம் இப்போ வந்து காசு கொடுக்குறது என்ன கை விசாரிக்கிறான் பாருங்கள் சின்னதாக யூடியூப் வச்சுருக்காங்க யூடியூப் வச்சு நடத்தி காசு திரட்டி ஒரு இயக்கத்துக்கு காசு கொடுத்துட முடியும்னா இது இது எப்படி எப்படி சொல்ல பாருங்கள் அது வேடிக்கையாக தான் இருக்குது நியாயமாக அழைப்பானை கொடுத்து விசாரிச்சிருக்க வேண்டியது என்னை தான் என்னை விட்டு எனக்கு தெரியாமல் என் கட்சியில் என்ன நடக்கும் கட்சியை வழிநடத்தி போகிறாலும் நான் தான் அதுக்கு முழு பொறுப்பு நான் தான் சின்ன சின்ன அது இந்த என் தம்பி துறையாவது ஒரு யூடியூப் டி வச்சுருக்கேன் ரெண்டு மூணு தடவை சிறைக்கு போயிட்டான் மதியம் என் பெரிய பையன் கார்த்திகெலாம் என்ன பண்ணால் இப்போ இந்த விஷ்ணு இருக்கான் பாருங்க அந்த தென்னகம் விஷ்ணு அவெல்லாம் எங்கள் கிராமமே எங்கள் கிராமத்தில் போய் நூறம்பது காவல்துறை குறித்து என்ன என்ன என்னென்ன ஓன்னில் போய் களைச்சி போட்டு அந்த புத்தகம் ஐயா நெடுமாறன் ஒரு எழுதலை பிரபாகரன் வடிவம் இருக்குதுல்ல அந்த புத்தகம் இதை எடுக்கிறாங்கன்னு கொடுத்துட்றா அப்படியாவது படித்து தெரிஞ்சிக்கிட்டு கொடுத்துட்றா கொடுத்துட்றாரு அதுதான் வேறு ஒன்றும் இல்லை இதுக்கு ஒரு சும்மா அச்சுறுத்தி பார்க்குறது நீதிமன்றத்தை உடனே நீங்கள் வந்து கட்சி சார்பாக அணுகி இருக்கீங்க ஆமாம் தேவையில்லாத என்ன பண்ணுவாங்கன்னா நியாயமாக வந்து பெறணும் ஐயம் இருக்குதுன்னா என்னையை கூப்பிட்டு விசாரித்தா உங்கள் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லா கேள்விக்கும் என்கிட்ட தான் பதில் இருக்குது என்கிட்ட கேட்டு தெளிவுபட்டுட்டு போயிடலாம் சும்மா தேவையில்லாமல் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் திருச்சியில் துறை வீட்டிலெல்லாம் மாதரசி ரெண்டு பிள்ளைகள் வச்சுட்டு இருக்கு அவர் வெளியில் வந்துட்டார் அதே மாதிரி தென்னகமில்ல சிற்றூரில் இருக்கிற ஒரு பையன் விஷ்ணு கார்த்திக்கு கட்சி அலுவலகத்திலே படுத்துருக்கனால நீங்கள் அங்கே போகல அவனுக்கு அலைப்பாணி அனுப்பிட்டு அஞ்சாந்தேதி வாழ்ந்துட்டு இப்போ நானே அஞ்சாந்தேதி போகலான் இருக்கேன் தனித்தனியாக விசாரிக்குங்கி மொத்தமாக என்ன விசாரிச்சுருங்க ஏன்னா இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான் அவன் என்கிட்ட தான் கேட்டுட்டு பதில் சொல்லுவான் அண்ணன் இது என்னென்ன என்ன பதில் சொல்கிறதுன்னு நானே சொல்லிடுறேன் அவ்வளோதானே அதனால் அது அவசியம் இல்லைன்றேன் அது அவசியம் இல்லை அந்த மாதிரி அச்சுறுத்துறதுக்கு அஞ்சு ஆளுகளும் இல்லை சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபட்டு இருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுங்க அது எதிர்பார்த்த ஒன்று தானே அது ரொம்ப நாளாகவே நானே சொன்னேன் அவங்க என்னைய தான் குறிப்பாங்கன்னு நினச்சேன் அப்படி இப்படி தொட்டு தொட்டு வருவாங்க அவர் அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுனது உங்களுக்கு கனொலியில் இருக்குது இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானதுன்னு அவர் சொன்னது இருக்குது அவங்க நேரம் என்னையை தான் குறிவிப்பாங்க ஒன்று ஒன்றா கை வச்சு வந்து தேர்தல் நேரத்தில் தூக்குவாங்க அது உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ தூரம் நான் தடையாக இருப்பேன் அவங்க கால் வச்சு நகர்றதுன்னு தெரியும் அதனால் தொடுவாங்க அது எதிர்பார்த்ததும்